வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான தமிழ்நாட்டில் ஒரு பெரிய போராட்டமே நடக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா வேண்டாமா? எஸ்பெஷலி இப்போ கேன்சர் பேஷண்ட்ஸ் நம்ம கிட்ட வரும்போது அவங்க ஃபேமிலி வந்து இப்போ ஒரு கன்சல்டேஷன் முடிச்சுட்டு கேட்கும்போது என்கிட்ட வந்து தனியாக வந்து வெளியே யாருக்குமே கேட்காத மாதிரி ஒரு சிதம்பர ரகசியம் மாதிரி கேட்குற விஷயம், டாக்டர் கொஞ்சம் சிக்கன் கொடுக்கலாமா, டாக்டர் கொஞ்சம் எக் கொடுக்கலாமா, ஃபிஷ் கொடுக்கலாமா? ஏன்னா பொதுவாகவே நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஒரு நான்வெஜ்ங்கிறனாலே ஒரு பேடான ஒரு ஹேபிட் அப்படின்னு நினைக்கிறோம், இல்லை நான்வெஜ் அதிகமாக சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த உலகத்துல வந்து குட்டு பேடுங்கிற அப்படி ஒரு விஷயமும் கிடையாது. கேன்சர்லேயும் அது மாதிரி தான். இப்போ வந்து நீங்க வெஜிடேரியனா இருக்கிறீங்க அப்படிங்கிறதுனால நீங்க ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும், எனக்கு கேன்சரே வராது, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு மிக முக்கியமான கேன்சருக்கு உண்டான ஒரு பிரைமரி ரீசன் பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீக்கம், நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்ட்டு ஒரு ரீசன் தான் சொல்றாங்க. அந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக தானியம் சாப்பிடக்கூடிய ஆட்களுக்கு வரக்கூடிய கல்லீரல் வீக்கம், இதுதான் வந்து கேன்சருக்கு உண்டான ஒரு முப்பத்தாறு சதவீத காரணம் இருக்கிறது வந்து நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர். அப்போ இது ஏன் எப்படி சொல்றேன்னா, வெஜிடேரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக புரோட்டீன்ஸ் வந்து சோர்சஸ் எடுக்கிறாம நம்ம வந்து அதிகமாக நம்ம எடுக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஐதர் ரைஸ், வீட் அந்த மாதிரி கிரெயின்ஸ் அதிகமாக எடுக்கிறோம். அங்கே வந்து புரோட்டீனுன்னு பார்த்தீங்கன்னாலே நீங்கள் வந்து மில்க் பேஸ்ட் ப்ரோட்டீன்ஸ் தான் அதிகமாக எடுக்கிறீங்க, இல்லை ஒரு பிளான்ட் பேஸ்ட் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுக்கிறோம். ஆனால் இப்போ நான் வெஜிடேரியன் சோர்ஸ்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இப்போ நான் வெஜிடேரியன்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன், மட்டன், எக், ஃபிஷ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் அது நம்ம வந்து தப்பான காம்பினேஷன்ல சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு வந்து அந்த புரோட்டீனுங்கிற ஒரு ப்ராப்பர் யூட்டிலைசேஷன் இல்லாமல் அது வந்து ஒரு நோய் மாதிரி நம்ம பாடியில வந்து கிரியேட் ஆகுது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளோட ஃபுட் பிளேட்ல பார்த்தீங்கன்னா ஒரு three fourth of food plate வந்து நம்ம வந்து ரைஸ், வீட் இல்லைன்னா ஒரு கார்போஹைட்ரேட் சோர்ஸாக நிரப்பி வச்சிருப்போம். அதை தவிர்த்து அதே மாதிரி ஒரு த்ரீ ஃபோர்த் போர்ஷன் நம்மளுக்கு வந்து நான் வெஜிடேரியன் எடுக்கிறோம்னா இந்த நான்வெஜ் சாப்பிட்றதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நம்மளோட கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாமா வேண்டாமா இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்து பொதுவாகவே இருக்கும். இப்போ ஜென்ரலாக நம்ம ஒரு அலோபதி ஹாஸ்பிட்டல்ஸ்ல நம்ம ட்ரீட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் என்ன வேணா சாப்பிட்டுக்கோங்க, எதை சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, தெம்பா இருங்க. இது ஏன் எப்படி சொல்றோம்னு பாத்தீங்கன்னா அடுத்த கீமோவுக்கு உங்க உடம்புல எனர்ஜி இருந்தால் தான் அடுத்த கீமோ போட முடியும். ஆனா என்ன வேணா சாப்பிட்டு தெம்பா நம்ம இருக்க முடியாது. ஏன்னா கேன்சர் செல்ஸும் நார்மல் செல்ஸும் நம்ம பாடியை பொறுத்தளவுல ஒரே மாதிரி தான். நம்ம நர்சிங் பண்ற செல்லுக்கு வந்து ஜாஸ்தியான விட்டமின்ஸ், மினரல்ஸ் இல்லை ப்ரோட்டீன்ஸ் அது வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ இப்போ நம்மளுக்கு எடுக்கிற அந்த புரோட்டீன் இல்லைன்னா நம்மளுக்கு அந்த நான் வெஜிடேரியன் நல்லதா இல்லையா அப்படிங்கிறது. இப்போ மிரக்கல் இன்டகிரேட்டட் ஹெல்த் சென்டர் நாங்கள் இந்த ஒருங்கிணைந்த கேன்சர் சிகிச்சையில நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த புரோட்டீன் இன்டேக்கை வந்து, அதாவது especially non veg based protein இன்டேக்கை பல ஸ்பேசஸாக வந்து டிவைட் பண்ணி வைப்போம். அதாவது நீங்க ஆக்டிவ் கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும்போது நீங்க வந்து இப்போ இங்க தங்கி இருக்கிறீங்க, ஆன்கோதெர்மியா பண்றீங்க, கீமோதெரப்பி பண்றீங்க, அந்த மாதிரி ஆக்டிவா தங்கி இருக்கிற டைம்ல பாத்தீங்கன்னா நாங்க வந்து புரோட்டீன் சோர்ஸை வந்து ரொம்ப லிமிட்டடா தான் கொடுப்போம். ஏன் அப்படி கொடுக்குறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பொதுவா சொல்ற மாதிரி குளுக்கோஸ் வந்து இல்லைன்னா சுகர் வந்து கேன்சருக்கு உண்டான ஒரு ஃபியூயல் என்ன அப்படி கன்சிடர் பண்ணிக்கிட்டாலும், ரெண்டாவது ஃபியூயல் அப்படின்னு பாத்தீங்கன்னா குளூட்டமைன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அமினோ ஆசிட். அமினோ ஆசிட்னா நம்மளுடைய புரோட்டீன். அப்போ அனிமல் புரோட்டீன்ல தான் இது வந்து எக்ஸஸாக இருக்கப்படுது. அது ஈஸியா வந்து பாடிக்கு கிடைக்கும். அப்போ ஆக்டிவான கேன்சர்ஸ் இருக்கிற டைம்ல இல்லை ஆக்டிவான கேன்சர் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கிற டைம்ல புரோட்டீன் நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. ஆனா பிளான்ட் சோர்ஸ்ல இருந்தா அந்த புரோட்டீன் கொடுப்போம். நான் வெஜிடேரியன் சோர்ஸ்ல இது புரோட்டீன் கொடுக்கறது கிடையாது. இல்லைன்னா மாடரேட்டா எக் அந்த மாதிரியான புரோட்டீன்ஸ் கொடுப்போம். நீங்க ஓரளவுக்கு ஒரு பார்ஷியல் ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு, ஓரளவுக்கு பாடி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி நீங்க வந்து ஒரு ரெமிஷன் ஃபேஸ்ல இருக்கிறீங்க. அந்த ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா கிராஜுவலா வந்து நம்ம வந்து நான் வெஜிடேரியன் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஐதர் ஃபிஷ் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சிக்கன் அந்த மாதிரியான நான் வெஜிடேரியன்ஸ் வந்து கிராஜுவலா இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஆனா இங்கேயுமே நம்ம எப்பவுமே நினைக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மாடரேஷன் is the key. நம்ம அப்போவுமே நம்ம கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சு, இனிமேல் வந்து என்ன வேணா சாப்பிடலாம், மதுரை கோனார் மெஸ்ல போயிட்டு நம்ம வந்து குடல் பிரியாணி சாப்பிடலாம் இல்லை குடல் சாப்பிடலாம் அந்த மாதிரிலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம்னா எகெயின் வந்து ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாடியோட மெட்டபாலிக் டிஸ்ஃபங்க்ஷன் தான் நம்மளுக்கு வந்து கேன்சர் மாதிரியான கண்டிஷன் கொண்டு வருது. இப்போ மெட்டபாலிசம்ங்கிறது வந்து எல்லா நாளும் ஸ்டேபிளா இருக்கிறது கிடையாது. நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு நான் ஒரு ஆறு மணி நேரம் தூங்குறேன்னா என்னோட மெட்டபாலிசம் வேற விதமா இருக்கும். இன்னைக்கு நான் எட்டு மணி நேரம் தூங்குறேன்னா என்னோட மெட்டபாலிசம் வேற விதமா இருக்கும். ஆனா சாப்பாடுல நம்ம வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்றது கிடையாது. நீங்க எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி, தூங்குனாலும் சரி, நீங்க வந்து கரெக்டா சாப்பாடு மட்டும் வேலை வேலை நம்ம வந்து எக்ஸஸாவே சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஒரு ப்ராப்பரான டயட்ரி கைடன்ஸோட நான் வெஜிடேரியனை எப்படி பிளேஸ் பண்றதுங்கிறத வந்து ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோம்னா நம்ம நான்வெஜ்ஜையும் ருசிக்கலாம், அதே டைம்ல நம்மளோட கேன்சரையும் நம்ம வந்து கொல்ல முடியும். ஸோ இது மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங் விஷயங்களை நம்ம மேலும் டிஸ்கஸ் பண்ணுவோம் ஃபியூச்சர் எபிசோட்ஸில். Thank you for வாட்சிங். Have a good day.